வணக்கம் மக்களே, நான் உங்கள் டாரோ டச் நித்திலா பாலாஜி. இந்த பதிவு வரக்கூடிய வரலட்சுமி விரதம் பற்றிய பதிவு. வருகின்ற வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரலட்சுமி விரதம். அன்னைக்கு இன்னும் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு பௌர்ணமியாகவும் இருக்குது. லயன்ஸ் கேட் போர்ட்டல் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு இது யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, ஏற்கனவே குடும்ப வழக்கப்படி மாமியார் பண்ணிகிட்ருக்காங்க, ஸோ நான் கண்டினியூ பண்ணுறேன், எங்கள் அம்மா வீட்டில் பண்ணுவாங்க நான் கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்றவங்களும் பண்ணலாம். இல்லை எனக்கு ஆசையாக இருக்குது, நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களும் ஸ்டார்ட் பண்ணலாம். கன்னி பெண்கள், கல்யாணம் ஆகாத ஆண்கள் வந்து நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும் அப்படின்னு இந்த பூஜையை, இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். சுமங்கலி பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்காகவும், கணவனை இழந்த பெண்கள் குடும்ப நன்மைக்காகவும், ஆண்களும் குடும்ப நன்மைக்காகவும் இந்த விரதம் இருக்கலாம். இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து எளிமையான முறை இருக்குது, விரிவாக பண்ணுறதுன்னு இருக்குது. எளிமையான முறைன்னு பார்த்தீங்கன்னா, மனை மேலே மகாலட்சுமியோட படத்தை எடுத்து வச்சு இதே மாதிரி நம்ம பூஜை பண்ணுறது. எப்பவும் போல் சந்தன குங்குமம் வச்சு மலர்களால் அர்ச்சனை செய்து ஒரு நெய்வேத்தியம், தீபதூப ஆராதனை எல்லாம் பண்ணுறது. ஸோ இப்போ ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் எடுத்து வச்சு பூஜை பண்ணி அன்னைக்கு மாலை வேலையிலையும் பூஜை பண்ணி நீங்கள் அன்னைக்கே முடிச்சிடலாம். இல்லை மனை மேலே மகாலட்சுமியோட படத்தை வச்சு பூஜை பண்ணுறதுனாலோ, இல்லை கலசம் வச்சு பண்ணுறது அப்படின்னாலோ, அது வந்து ஒரு 3 நாள் ப்ராசஸ். கண்டிப்பாக 3 டேஸ் பண்ணணும்.